Hi friends, welcome to Informed Voices. So இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா மூன். மூன்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? அழகு, அமைதி, அப்புறம் சில நேரம் நம்ம இருளில் தொலைஞ்சு போயிடாமல் இருக்கிற ஒளியாகவும் இருக்குது இல்லையா? ஸோ அப்படிப்பட்ட மூன் எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூன் உருவானது ஒரு அற்புதமான கதை. அது 4.5 பில்லியன் இயர்ஸ் முன்னாடியிலேருந்து ஆரம்பிக்குது. எர்த் உருவான கொஞ்சம் காலங்கள்லேயே. நமக்கு நம்மளை சுற்றி உள்ள சரௌண்டிங்ஸ், நம்ம பார்க்குற விஷயங்களை தான் நம்ம நம்புவோம். ஆனால் ஸ்பேஸை நம்ம யாருமே பார்த்ததில்லை. ஸோ நம்ம ஸ்பேஸை பற்றி பார்க்குற எல்லாமே ஹைப்போதீசிஸ், இப்படி இருந்திருக்கலாம்னு சொல்கிறது தான். அது 100% அக்யூரேட்டாக இருக்கணும்னு சொல்ல முடியாது. ஸோ அப்படி பல சயின்டிஸ்டால் அக்செப்ட் பண்ண தியரி தான் ஜெயிண்ட் இம்பேக்ட் ஹைப்போதீசிஸ். நீங்கள் நம்மளை இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஹைப்போதீசிஸ் படி தியா அப்படிங்கிற ஒரு கருதுகோள், அதாவது இது உண்மையாக இருந்துதான்னு தெரியாது, பட் இந்த கோள் வந்து மாஸோட சைஸில் இருக்கும். இது அதிக வேகத்தில் வந்து நம்மளோட ஏர்த்தை இடிச்சிருக்கு. இப்படி இது இடிச்சதுனால நம்ம ஏர்த்துக்கும் சரி அந்த தியாக்கும் சரி நல்லாவே டேமேஜ் ஆகியிருக்கு. அதுல இருந்த தூசி அண்ட் நிறைய அதில் உள்ள பார்ட்டிகல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராவிட்டினால ஒன்னோட ஒன்று சேர்ந்து இப்போ இது ஒரு டிஸ்க் மாதிரி உருவாகியிருக்கு. இதில் வேப்பரைஸ்டு ராக் அப்புறம் மெல்ட் ஆகிற மாதிரியான மெட்டீரியல்ஸ் எல்லாம் நல்ல கூலாகி சாலிடாக மாறியிருக்கு. இந்த டிஸ்க் மாதிரி இருந்தது இன்னும் கொலாய்ட் ஆகி ஒரு பெரிய ஆப்ஜெக்டாக மாறியிருக்கு. அதுதான் மூன். இந்த மூன் காலப்போக்கில் இன்னும் பெருசாக தான் மாறி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மூன் ஃபார்ம் ஆகும்போது பயங்கரமான ஹீட் ப்ரொடியூஸ் ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் அப்பர் லேயர் கூல் ஆகி தென் ஒவ்வொரு லேயராக கூல் ஆகி கோர், மேண்டில், கிரஸ்ட் அப்படின்னு ஒவ்வொரு லேயர்ஸாக ஃபார்ம் ஆகியிருக்கு. மூன் ஃபார்ம் ஆன காலங்களில் அது இப்போ இருக்கிற தூரத்தை விட ரொம்ப கிட்டே இருந்திருக்குன்னு சொல்கிறாங்க. கிராவிட்டினால அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏர்த்லேருந்து மூவ் ஆகிக்கிட்டே போகுது. 1 இயர்க்கு 3.8 சென்டிமீட்டர் மூவ் ஆகுது. இந்த ப்ராசஸ் இப்போ வரைக்கும் கண்டினியூ ஆகுது. ஓகே, இந்த தியரிஸ்லாம் சொல்கிறாங்க, அதுக்கு ப்ரூஃப் வேணும் இல்லையா? ஸோ மூனோட லேயரும் ஏர்த்தோட லேயரில் இருக்கக்கூடிய மினரல்ஸ் எல்லாம் ஒரே மினரல்ஸ், சேம் மெட்டீரியல்ஸால் உருவாயிருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஆக்சிஜன் நம்ம ஏர்த்தில் மட்டும் தான் இருக்கும், ஸ்பேஸில் ஆக்சிஜன் கிடையாது. ஆனால் மூனில் ஆக்சிஜன் இருக்குது. ஆனால் அது நம்மளை சுவாசிக்கிற மாதிரி இல்லைனாலும் அது வேற ஒரு காம்பவுண்டோட மிக்ஸ் ஆகி இருக்குங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மூன் நம்ம ஏர்த்ல இருந்தா உருவாகி இருக்குது. இதை தவிர இன்னும் சில தியரிஸ்லாம் இருக்குது. கோஃபார்மேஷன் ஹைப்போதீசிஸ், இது என்னன்னா ஏர்த்தும் மூணும் சேம் டைம்ல சேம் மெட்டீரியலால உருவாகி இருக்கலாம்னு சொல்றாங்க. கேப்சர் ஹைப்போதீசிஸ், இது எப்படின்னா மூன் ஸ்பேஸ்ல சும்மா சுத்திட்டு இருந்த ஒரு கோள் ஏர்த்தோட கிராவிட்டினால அட்ராக்ட் ஆகி வந்திருக்கலாம் நம்ம சோலார் சிஸ்டத்துக்குள்ள அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னதான் தியரிஸ்லாம் சொன்னாலும் ஜெயின் இம்பாக்ட் ஹைப்போதீசிஸ்க்கு நிறையா ப்ரூஃப் இருந்தனால மற்ற தியரிஸை அவங்க அவ்வளோவா யாரும் அக்செப்ட் பண்ணல. ஸோ என்னதான் பல தியரிஸ்லாம் இருந்தாலும் இந்த மூன் ஸ்டார் கேசஸ்க்கும் சரி சயின்டிஸ்ட்டுக்கும் சரி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது. இந்த மூனை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.